Hi friends, welcome to Heart touching novels. ஈரமான ரோஜாவே எபிசோட் ஏழு. திடீரென்று ஏதோ இனம் புரியா படபடப்பு, பூகம்பம் ஏற்படுவதைப் போல தன்னை சுற்றிலும் அதிர்வதை அவள் உணர்ந்து கொண்டாள். கடலில் எப்படி பூகம்பம் வரும் என்று அவள் யோசித்து கொண்டே இருக்கும் பொழுது தான் படுத்துக்கொண்டிருந்த படுக்கையிலிருந்து தொப்பென்று கீழே விழுந்தாள் பிரணீதா. கண்களை நன்றாக கசக்கிக் கொண்டு சுற்றுப்புறத்தை ஆராய முற்படும் பொழுதுதான் அதுவரை அவள் கனவு கண்டாள் என்பதே புரிந்தது. அப்பா, எவ்வளவு மோசமான கனவு என்று நடுங்கியபடியே பார்வையை ஓடவிட்டவள் மிகவும் அதிர்ந்து போனாள். எந்த இடம் இது என்று பார்வையை ஓட்டிய அவளுக்கு அந்த இடம் தெரிந்த இடமாக தோன்றவில்லை. எப்படி இந்த இடத்திற்கு வந்தோம், இது யாருடைய இடம் என்ற யோசனையுடன் சுற்றிலும் பார்வையை செலுத்தினாள். யாருடைய வீடு என்றே தெரியவில்லை. ஒருவேளை விஸ்வாவின் வீடாக இருக்குமோ? நடந்த நிகழ்வுகளை வரிசைப்படுத்தி பார்க்க முனைந்தாள். கடைசியாக மண்டபத்தில் விஸ்வாவை பார்த்தது, அவன் தன்னை பார்த்து கண் சிமிட்டியதும் நினைவுக்கு வர இப்பொழுது இருக்கும் சூழ்நிலை கூட மறந்து அவளது கன்னம் சிவந்தது. நொடிகளில் தன்னை மீட்டு கொண்டவள் நடந்த நிகழ்வுகளை யோசிக்கத் தொடங்கினாள். நிச்சயதார்த்தத்தின் போது தன்னை எந்த நேரத்திலும் மேடைக்கு அழைப்பார்கள் என்பது அவளுக்கு தெரியும். இந்த அலங்காரத்தில் பார்க்கும் பொழுது அவளுடைய முகத்தில் நவரசமும் வந்து போகும் இல்லையா? என்னை ஆசையாக பார்ப்பாரே என்றும் கனவுலகில் இருந்தது எல்லாம் நினைவுக்கு வந்து போனது அவளுக்கு. அப்பொழுதுதான் கண்களை இருட்டிக்கொண்டு என்னவோ போல வந்தது. தூங்கி போய்விட்டேனா அல்லது மயங்கி விட்டேனா? ஐயோ, என்னுடைய நிச்சயதார்த்தம் என்ன ஆச்சு? கல்யாண பெண் நான் இல்லாமல் நடந்திருக்காதே. ஐயோ, அவர் துடிச்சு போயிருப்பாரே என்று தன்னுடைய மனம் கவர்ந்தவனுக்காக வருந்தினாள். அடி முட்டாளே, உன்னுடைய வாழ்க்கையே இங்கே கந்தல் துணியா மாறப்போகிறதே, அதை பற்றி நினையாமல் இந்த நேரத்திலும் கூட மற்றவர்களின் துயரத்தை பற்றி நினைக்கிறாயே என்று சொல்லி கேலியாக விதி அவளை பார்த்து சிரித்தது. இது விஸ்வாவின் வீடாகத்தான் இருக்கும் என்று எண்ணியவள் அவசரமாக தன்னுடைய அரைக்கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தவள் அப்படியே நின்றுவிட்டாள். வெளியே வரலாம் என்று எண்ணியவள் உள்பக்கமாக பூட்டியிருந்த கதவுகளை பார்த்து திகைத்து போனாள். யாரோ தன்னை பின்னாலிருந்து தள்ளிவிடுவது போல தோன்ற மீண்டும் ஒரு முறை தள்ளாடினாள். ச்ச, மயக்கம் இன்னும் தெளியவே இல்லை போல என்று எண்ணியவள் சுற்றுமுற்றும் பார்வையை செலுத்தும் போதுதான் அவளின் பக்கவாட்டில் அந்த சத்தம் கேட்டது. சத்தம் என்றால் இரைச்சல் ஒலி அல்ல, வயலின் இசை. மெல்லியமாக கேட்ட அந்த ஒலியின் திசையை நோக்கி நடந்தாள். அந்த பெரிய அறையின் தூண்களுக்கு அப்பால் நடுநாயகமாக அவளுக்கு முதுகு காட்டி அமர்ந்தபடி அந்த வயலினை நிதானமாக தலையை ஆட்டி ரசித்து வாசித்துக் கொண்டிருந்தான். அவன் அமர்ந்திருந்த தோரணையையும் அவனுடைய முதுகுப்புறத்தையும் வைத்து அவன் விஸ்வா இல்லை என்பது அவளுக்கு தெளிவாக தெரிந்தது. அவருடைய வீட்டில் வந்து அமர்ந்து கொண்டு இப்படி உரிமையாக வாசித்துக் கொண்டிருக்கிறாரே, ஒருவேளை அவருடைய நண்பராக இருப்பாரோ என்று எண்ணியவள் மெல்ல அவனை நோக்கி அடியெடுத்து வைத்தாள். சார், யார் சார் நீங்க? கடத்தியவனை மரியாதையா சார்னு கூப்பிட்ட ஒரே ஆளு நீயாத்தான் இருப்ப என்று அமர்த்தலான குரலில் சொன்னவன் வாசிப்பை நிறுத்திவிட்டு எழுந்து அவள் புறம் திரும்பி நின்றான்.
அவளுக்கோ அவன் சொன்ன வார்த்தைகளின் அர்த்தம் புரியவில்லை. ஏதோ அந்நிய தேசத்தில் புரியாத மொழி பேசினால் எந்த மாதிரி குழப்பம் வருமோ அதை காட்டிலும் அதிக குழப்பத்தை அவளது முகத்தில் கண்டவனின் சிரிப்பு கொஞ்சமும் குறையவில்லை. இதழ் பிரியாமல் இதழின் கடைக்கோடியில் ஒரு மெல்லிய பிளவு, அதுவே அவனுடைய வசீகரத்தை அதிகப்படுத்தி காட்டியது. உட்காரு, கொஞ்சம் பேசலாம் என்று அவன் கூற அவளோ இன்னமும் அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாமல் அவனையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். அவளது வெறித்த பார்வையை சலிக்காமல் எதிர்கொண்டவன் அங்கிருந்த சோஃபாவில் கால் மேல் கால் போட்டு தோரணையாக அமர்ந்து எதிரில் இருந்த சோஃபாவில் அவளை அமரும்படி சைகை செய்தான். சும்மா விளையாட்டுக்கு தானே சொல்றீங்க சார், யாரு சார் நீங்க என்று பிரணீதா கேட்டாள். அதெல்லாம் உனக்கு தேவையா என்ன என்று அவன் கேட்டான். அவரோட வீட்டில் இருந்துக்கிட்டே இப்படி என்னை வம்பிழுக்காதீங்க சார், அவருக்கு தெரிஞ்சா ரொம்ப கோபப்படுவாரு. அவனை மிரட்டி பார்க்க முடிவு செய்தாள் பிரணீதா. அவன் முகத்தில் இப்பொழுதும் கூட அந்த சிரிப்பு மாறவில்லை. ஆனால் அவனது பார்வை அவளுடைய கண் வழியே உயிரை ஊடுருவி பயணிப்பதை போன்ற உணர்வு தோன்ற அவசரமாக பார்வையை திருப்பிக் கொண்டாள். நான் சாரு, அவர் மட்டும் அவரா? அவன் குரலில் கேலியோ கிண்டலோ எதுவும் இல்லை. ஆனால் முகம் மாறாமல் அமர்த்தலாக அவன் கேட்ட விதம் ஏதோ ஒரு விதத்தில் அவளை பயம் கொள்ள வைத்தது. அவர் எங்கே சார்? மண்டபத்தில் இருக்காரா? நான் அவர்கிட்ட போகணும். நான் கண்ணு முழிச்சிட்டேன்னு அவருக்கு இன்னும் தெரியாது இல்லையா? ஃபோன் செஞ்சு தரீங்களா? நான் அவர்கிட்ட பேசணும். முன்ன பின்ன தெரியாத உன்னிடம் இவ்வளவு தூரம் விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்கிறது என்று அவளுக்கு தயக்கமாக இருந்தது. அவனது முகத்தில் இருந்த புன்னகை இப்பொழுதும் மாறவில்லை. நான் பேசிக்கிட்டே இருக்கேன், ஆனால் இவன் லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கானே என்று உள்ளுக்குள் அவனை வசைப்பாடத் தொடங்கினாள். அவருக்கு ஃபோன் செஞ்சு தரீங்களா என்றாள். முடியாதுன்னு சொன்னா என்ன செய்யறதா உத்தேசம்? அவரை பற்றி தெரியாமல் என்கிட்ட இப்படி விளையாடிட்டு இருக்கான் போல. அவருக்கு தெரிஞ்சா நீ செத்த. அவர் விஸ்வா, ஏதோ அவருக்கு தெரிஞ்சவராச்சேன்னு கொஞ்சம் பொறுமையா பேசுனா நீ என்னடானா சிரிச்சு என்ன வெறுப்பேத்துற என்று உள்ளுக்குள் அவனை திட்டி தீர்த்தவள் வழக்கம் போல முட்டை கண்ணை விரித்து பார்த்து தன்னுடைய கோபத்தை அவனுக்கு உணர்த்த முயல அவனும் அலட்சியமாக அவனது சட்டை பகுதியில் ஒற்றை விரலால் தூசை தட்டிவிடுவது போன்ற பாவனை காட்ட பிரணீதா பொங்கி எழுந்து விட்டாள். அமர்ந்து இருந்த இடத்திலிருந்து வேகமாக எழுந்தவள் அவனுடைய முகம் பார்க்காமல் பேசினாள். நான் அவர்கிட்ட போகணும். இந்த இடத்தை விட்டு போகணும்னு முடிவுல உறுதியா இருக்கியா என்று அவன் கேட்டான். உடனே அவள் என்ன மடத்தனமான கேள்வி என்று அவளுக்கு தோன்றினாலும் சற்றும் தாமதிக்காமல் அவனுக்கு பதில் சொன்னாள். ஆமா, இப்பவே நான் கிளம்பி போய் அவரை பார்த்தே ஆகணும். போ என்று சலனமில்லாமல் அவன் வாயில் இருந்து வந்த வார்த்தையை எப்படி எடுத்துக்கொள்வது என்று புரியாமல் ஒரு நிமிடம் தயங்கி நின்றாள்.
ரிமோட்டால் அறையின் கதவை அவன் திறந்ததை பார்த்து ஒரு நிமிடம் ஆடிப்போனாள். அடுத்த நொடி வேகமாக அறையின் கதவை திறந்து கொண்டு வெளியேறினாள். அதை விட்டு வெளியேறியதும் அவளது குழப்பம் அதிகரித்தது. அறையின் உள்ளே ஒரு நட்சத்திர ஹோட்டலைப் போல் இருந்த அமைப்பு இந்த இடத்தை விட்டு வெளியே வந்ததும் முற்றிலுமாக மாறி வேறு தோற்றத்தில் இருந்தது. எல்லாம் நவீன முறையில்தான் இருந்தது. ஆனால் அவள் மனதில் ஏதோ ஒரு நெருடல். மீண்டும் தடுமாறி கீழே விழப்போனவள் அருகில் இருந்த படிக்கட்டுகளின் கம்பியை பிடித்து தன்னை நிலைநிறுத்தி கொண்டாள். சுற்றுப்புறமும் அதிலிருந்த காட்சிகளோ எதுவுமே அவள் கண்ணில் பதியவில்லை. வேகமாக படிவழியே கீழே வந்தவள் அங்கே கண்ட காட்சியில் உறைந்து போனாள். அதிர்ச்சியில் அவளுக்கு மயக்கம் வருவது போல இருந்தது. பயத்தில் உடல் நடுங்க தொடங்கியது. அதற்கு காரணம் அவளது கண்முன்னே பறந்து விரிந்து தன்னுடைய சாம்ராஜ்யத்தை செலுத்தி கொண்டிருந்த அடர்ந்த காடு. இப்பொழுது அவள் நட்ட நடுக்காட்டில் இருப்பதை உணர்ந்து கொண்டவளுக்கு அப்போதுதான் உரைத்தது, ஏதோ ஆபத்தில் இருக்கிறோம் என்று. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல் என அடர்ந்த மரங்கள் மட்டுமே கண்ணுக்கு தெரிந்தது. இது எந்த இடம்? இங்கிருந்து எப்படி போக முடியும்? தன்னுடைய முதுகுக்கு பின்னால் ஒலித்த ஏதேதோ கலவையான குரல்களில் தன்னிலை அடைந்தவள் திரும்பி பார்க்க அவளுக்கு பின்னே வாட்டசாட்டமான ஆப்பிரிக்க கருப்பினத்தை போன்ற நான்கு பேர் நின்று கொண்டிருந்தனர். அவர்களுக்கு பின்னே அந்த புன்னகை கொஞ்சமும் மாறாமல் அவன் நின்று கொண்டிருந்தான். உன்னைதான் போகச் சொல்லி சொல்லிட்டேனே, அப்புறமும் ஏன் இங்கேயே நிற்கிற? ஒன்றுமறியா பாலகன் போல குழந்தை முகம். ஆனால் அதற்கு பின்னால் மதம் கொண்ட யானையின் ஆக்ரோஷம் நிறைந்த ஒரு முகம் ஒளிந்திருப்பது போல அவளுக்கு தோன்றியது. ஏன் போக வழி தெரியலையா? நான் வேணும்னா உதவி செய்யட்டுமா என்று கேட்டவன் அந்த நால்வருக்கும் கண்ணால் ஜாடை காட்ட அவர்கள் இயந்திரம் போல நடந்து வந்து அவளின் கைகளை அழுந்த பற்றினார்கள். அவர்கள் தன்னை நோக்கி வரும்பொழுது மிரளத் தொடங்கியிருந்தவள் அவர்கள் தன்னுடைய கையை இறுக்க பற்றியதும் முழுவதுமாக அதிர்ச்சிக்கு உள்ளானாள். ஏய், என்ன செய்றீங்க? என்னை விடுங்க! அவள் கதற கதற அவளை அந்த பங்களாவிற்குள் இழுத்துச் சென்றனர். நீ கத்துறது வேஸ்ட், அவங்க யாருக்கும் தமிழ் தெரியாது என்று சொன்னவன் ரொம்ப உன்னிப்பாக கை நகங்களை ஆராய்ந்து கொண்டிருந்தான். ஏற்கனவே அவள் மயக்கத்திலிருந்து இப்பொழுதுதான் கண் விழித்திருக்கிறாள். அடுத்தடுத்து அவளுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியான சம்பவங்களினால் மூளை மரத்து போயிருக்க அவள் நடப்பதை உணரும் முன்னரே அந்த நான்கு தடியர்களும் சேர்ந்து அவளை அந்த காட்டு பங்களாவின் அறையில் தள்ளிவிட்டிருந்தனர். அடிப்பட்ட புலியை விட அதிக ஆக்ரோஷத்துடன் அந்த இடத்தையே தன்னுடைய வேக நடையால் அளந்து கொண்டிருந்தான் விஸ்வா. அவன் அருகில் சென்று பேசவே எல்லோருக்கும் பயமாக இருந்தது. இருந்தாலும் எவ்வளவு நேரம்தான் அப்படியே அமைதியாக இருந்துவிட முடியும்? அவனது தூரத்து உறவு பையன் ஒருவன் துணிந்து அவனிடம் பேசினான்.
அந்த பொண்ணு தான் ஓடிப்போச்சே, அதுக்காக அப்படியே இருக்க முடியுமா தம்பி? ஆகிற வேலையை பார்க்கலாமே. நீங்கள் சரின்னு சொன்னால் இதே முகூர்த்தத்தில் உங்கள் கல்யாணம் நடக்கும். நம்ம சொந்தத்தில் பொண்ணுங்களுக்கா பஞ்சம்? ஓடிப்போனவளையே நினச்சிக்கிட்டு. அவன் பேசி முடிக்கும் முன் அவன் கழுத்தை ஆவேசத்துடன் நெரிக்கத் தொடங்கியிருந்தான் விஸ்வா. அவ ஓடிப்போனதை நீ உன்னோட கண்ணால பாத்தியா? இன்னொரு முறை என்னோட பிரணிதாவை பற்றி தப்பா பேசாத. சொந்தக்காரனு கூட பார்க்க மாட்டேன். சங்க பிடிச்சு திருகி கொன்று போட்டுருவேன். அவ ஏன் பிரணிதா? பேசும்போது ஜாக்கிரதையா பேசணும், இல்லைன்னா தொலைச்சிடுவேன் தொலைச்சு என்று கண்கள் சிவக்க எச்சரிக்க பேசியவன் துண்டை காணும் துணியை காணும் என்று ஓடிவிட மற்றவர்களுக்கு அவனிடம் பேசவே வார்த்தை தைரியம் எழவில்லை. எப்படி பேச முடியும்? வேங்கையின் ரௌத்திரத்திற்கு கொஞ்சமும் குறையாத ஆக்ரோஷத்துடன் இருந்தவனை பார்த்தவர்கள் உள்ளம் செல்லிட்டு போனது. அவனது ஆட்கள் சிலர் கும்பலாக மண்டபத்திற்குள் திபு திபுவென நுழையவும் மண்டபத்திற்குள் இருந்தவர்கள் தங்களுக்குள் சலசலத்து கொண்டனர். சார், ஊருக்குள்ள எல்லா இடத்துலையும் நம்ம ஆட்களை நிறுத்தியாச்சு. Bus stand, railway station, check post இப்படி ஒரு இடம் பாக்கி இல்லாமல் நம்ம ஆட்கள் சலடை போட்டு தேடிட்டு இருக்காங்க. பொண்ணை எப்படியும் சீக்கிரம் கண்டுபிடிச்சுடலாம் என்று அவன் பேசிக்கொண்டே போக விஸ்வா ஓங்கிவிட்ட உதையில் பேசியவன் தூர போய் விழுந்தான். முட்டாள், அவன் என்ன சாதாரணமானவன் நினைச்சியா? பஸ் ஸ்டாண்டு வழியா பொண்ணை கடத்திட்டு போக நான் எப்படி துறைமுகத்துக்கு ராஜாவோ அதே மாதிரி அவன் காட்டுக்கு ராஜா. அவனை நீங்க தேடணும்னா காடு இல்லை மலையில தான் தேடணும். அதை விட்டுட்டு பஸ் ஸ்டாண்டில் தேடுனா கிடைச்சிடுவானா அவன்? தேடுங்க, ஊரில் இருக்கிற எல்லா இடத்துலையும் தேடுங்க. அது போக ஏர்போர்ட், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஒன்னையும் விடாதீங்க. பிரணிதாவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உங்களில் ஒருத்தனும் உயிரோட வீடு போய் சேர மாட்டீங்க, சொல்லிட்டேன் என்று அவன் கர்ஜிக்க அவனது ஆட்களின் கண்களில் மரண பயம் தெரிந்தது. அவனது ஆட்கள் எல்லோரையும் நாலாபுரமும் தேடச் சொல்லி அனுப்பினான். வெறுமனே ஆட்களை மட்டும் நம்பியிராமல் போலீஸ் துறையிலும் ரகசியமாக அவளை கண்டுபிடிக்க சொல்லி கேட்டிருந்தான். கல்யாணத்திற்கு முதல் நாள் மணப்பெண் காணாமல் போன விஷயம் வெளியே தெரிந்தால் அது எவ்வளவு பெரிய அவமானம். பிரணிதா பற்றி இல்லாத பொல்லாத பேச்சுக்கள் எல்லாம் கிளம்பக்கூடும். அதை அவன் விரும்பவில்லை என்பதாலேயே அவ்வாறு செய்திருந்தான் விஸ்வா. மற்றவர்களிடம் சொல்லியிருந்தால் மட்டும் போதுமா? அவன் மனம் அமைதியாகிவிடுமா? அவனும் தேடத் தொடங்கினான். முதலில் மண்டபத்தின் சிசிடிவி கேமராவை ஆராயத் தொடங்கினான். அதில் சந்தேகப்படும்படி எந்த விஷயமும் அல்லது நபரோ யாரும் இருக்கவில்லை. சாதாரணமான நேரமாக இருந்திருந்தால் இந்நேரம் அவன் எல்லாவற்றையும் கண்டுபிடித்திருப்பான். ஆனால் பிரணிதா தொலைந்து விட்டதால் ஏற்பட்ட பதட்டத்தின் காரணமாக அவனால் கோர்வையாக எதையும் சிந்திக்க முடியவில்லை. மலையை இரு கைகளிலும் தாங்கி அமர்ந்தவன் அப்படியே உட்கார்ந்துவிட அடுத்து என்ன செய்வது என்பதை புரியாமல் சோர்ந்து போய் அமர்ந்து விட்டான்.
ஒரே ஒரு நொடிதான். அடுத்த நொடி விருட்டென்று சேரிலிருந்து எழுந்தவன் மீண்டும் முதலில் இருந்து சிசிடிவியை ஓட வைத்து பார்த்தான். அதில் அவன் மேடையில் வந்து அமர்ந்த பிறகு நடக்கும் விஷயங்களை ஊன்றி கவனிக்கத் தொடங்கியவனின் பார்வையில் ஒரே ஒரு செயல் மட்டும் உறுத்தலாகவே பட்டது. தலையில் முண்டாசு கட்டிய ஒருவன் அவனது முகத்தை மறைத்தவாறு பெரிய ஆள் உயர வாழை இலை கட்டை தூக்கி கொண்டு வந்தவன் சில நிமிடங்களுக்கு பிறகு சமையலறைக்குள் சென்று சேரவே இல்லை. மீண்டும் சில நிமிடங்கள் கழித்து அதே இலைக்கட்டையை தோளில் சுமந்தபடி மண்டபத்தை விட்டு வெளியேற விஸ்வாவுக்கு புரிந்துவிட்டது பிரணீதா மர்மமான முறையில் மறைந்தது எப்படி என்று. அடுத்தடுத்து வேகமாக செயல்படத் தொடங்கினான் விஸ்வா. அவனை பொறுத்தவரை இனி தாமதம் செய்யும் ஒவ்வொரு வினாடியும் பிரணீதாவின் உயிருக்கு ஆபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்பதால் விரைந்து செயல்பட்டான். காவல்துறையினருக்கு அந்த வீடியோவின் காப்பி ஒன்றை அனுப்பி வைத்துவிட்டு அவன் ஆட்களை அனுப்பி அந்த இலைக்கட்டை கொண்டு வந்தவன் யார், எப்படி உள்ளே வந்தான், மீண்டும் எப்படி வெளியில் போனான் என்று விசாரிக்கத் தொடங்கினான். மின்னல் வேகத்தில் எல்லோரையும் முடுக்கிவிட்டு வேலையை துரிதப்படுத்தினான் விஸ்வா. அவனது ஆட்கள் ஏர்போர்ட், துறைமுகம் என்று ஒரு இடம் விடாமல் விசாரிக்க தொடங்கியிருந்தார்கள். அன்றைய பொழுதில் கிளம்பியிருந்த ஃப்ளைட் லிஸ்ட் மற்றும் கப்பலின் விவரங்கள், அத்தோடு சேர்த்து விஸ்வாவின் பணபலத்தை பயன்படுத்தி ஏர்போர்ட்டிங் சிசிடிவி ரெக்கார்டுகளையும் வாங்கி வர ஏற்பாடு செய்திருந்தான். அனைத்தும் கைக்கு வந்துவிடவே மற்றவர்களை நம்பாது அவனை ஒவ்வொரு சீடியாக ஓடவிட்டு பார்த்து கொண்டிருந்தான். அவன் அவற்றை சரிபார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அவனது அடியாள் ஒருவன் அவனிடம் முன்வந்து ஒரு ஃபைலை நீட்ட, என்ன என்பது போல விரைப்பாக பார்த்தான் விஸ்வா. சார், நீங்கள் ரொம்ப கோவமாக பேசினீங்களா? அதான் அந்த பிரஜன் பற்றின தகவலை எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை பார்த்தா அவனோட பலம் பலவீனம் இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு ஏதாவது தெரிய வருமே என்று சொல்லி நீட்ட அந்த ஃபைலை கையில் கூட வாங்காமல் தூக்கி விசிறி அடித்தான். முட்டாளாடா நீ, அவனும் நானும் வேற வேற துறையில இருந்தா பரவாயில்ல, ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே துறைதான். அவனை பற்றி எனக்கு தெரியாம இருக்குமா? அவன் எனக்கு சமமான எதிரி தான். ஆனால் நான் பயப்படுறது எனக்காக இல்லை, பிரணீதாவுக்காக. அவன் ஒரு சைக்கோ. அவனிடம் மாட்டிக்கொண்டு என்னோட பிரணீதா என்ன பாடுபடுறாளோ அப்படிங்கிற பயம்தான். நல்லா தெரிஞ்சுக்கோ, அவனை பற்றின எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். அவனோட பலம் பலவீனம், அவனோட வரலாறு, இப்படி எல்லாமும். ஆனால் அதையெல்லாம் பயன்படுத்த முடியாதபடி பிரணீதா அவன் பிடியில் எல்லாம் இருக்கா. அவளை மீட்ட பிறகு அவனுக்கு நான் கொடுக்கும் தண்டனையே இந்த மொத்த நாடுமே பேசும். அவ்வளவு கொடூரமான தண்டனை அவனுக்கு காத்திருக்கு. பார்க்கலாம் என்னோட காதலை அவனால் ஜெயிக்க முடியுதான்னு என்று ஆக்ரோசத்தோடு கூறியவன் மீண்டும் அந்த வீடியோக்களை பார்க்க தொடங்கினான். உடம்பெல்லாம் நடுங்கிய வண்ணம் கம்பளிக்குள் சுருண்டு அமர்ந்திருந்தாள் பிரணீதா. அவளால் இன்னும் நடந்த எதையும் நம்ப முடியவில்லை. சில நிமிடங்களுக்கு முன் அவள் கண்ட கனவு இப்பொழுது நிஜத்தில் நடந்து கொண்டிருக்க எப்படி தப்பிப்பது என்று அவளுக்கு புரியவில்லை. அந்த இருட்டு அறைக்குள் தள்ளிவிடவும் கண்களை இறுகி மூடிக்கொண்டவள் மூச்சுவிட சிரமப்பட்டபடியே மயங்கி விழுந்தாள். கண் விழித்து பார்க்கும்போதே அதே பங்களாவில் அதே படுக்கையில் இருக்கிறாள்.
அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆனால் அவளது உடல் கடுமையான குளிரில் நடுங்கிக் கொண்டிருக்க அதை குறைக்கும் வண்ணம் அவளுக்கு கனமான கம்பளியும் அறையில் ஹீட்டரும் ஓடிக்கொண்டிருந்தது. அவளது பற்கள் குளிரின் காரணமாக நடுங்கிக் கொண்டிருந்தது. கதவை திறக்கும் சத்தம் கேட்டதும் திரும்பி யார் என்று பார்த்தவள் உள்ளே நுழைந்தவனை பார்த்ததும் வெறுப்புடன் பார்வையை திருப்பிக் கொண்டாள். உள்ளே வந்தவனோ அவளது பார்வையை கொஞ்சமும் கண்டு கொள்ளவில்லை. அவளுக்கு எதிரில் இருந்த சேரில் அமர்ந்தவன் வெகுநாள் பழகிய நபரிடம் பேசுவது போல இயல்பான குரலில் பேசத் தொடங்கினான். முகத்தில் அதே ஒட்ட வைத்த புன்னகையுடன். இருட்டில் இருந்த அனுபவம் எப்படி இருந்தது? ரொம்ப ஜாலியா இருந்திருக்கும்ல? நீ எல்லாம் மனுஷன்தானா? நான் எப்போ அப்படி சொன்னேன்? புன்னகை மாறாமலே அவன் பதிலளிக்க அவளுக்கு கோபம் வந்தது. திட்டினா கூட முகத்தை சிரிச்ச மாதிரி வச்சுக்கிறது என்ன கன்றாவி பழக்கமோ? சிரிச்சுக்கிட்டே அமைதியா இருந்தா நீ என்ன நினைக்கிறேன்னு நான் எப்படிடா கண்டுபிடிப்பேன் என்று மனதிற்குள் அவனை திட்டி தீர்த்தாள். அவனது கழுத்தை இடமும் வலமுமாக மெல்ல அசைத்து டையை சரி செய்தவாறே அவளிடம் தொடர்ந்து பேசினான். எவ்வளவு திட்டுறியோ திட்டிக்கோ, நீ உன்னோட வாழ்நாளின் கடைசி நிமிஷத்தை எண்ணிக்கிட்டு இருக்க. என்ன ஒன்று, நீ எப்போ சாக போறேன்னு உனக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும். ஏன்னா உன்னோட தலையெழுத்தை எழுதுனது பிரம்மா இல்லை, இந்த பிரஜன் தான். இனி உன்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் நான் நினைச்ச மாதிரி தான் நடக்கும், நடக்கணும், புரிஞ்சுதா என்றான். ரொம்ப மிரட்டாதே, அவர் இந்நேரம் என்னை தேட ஆரம்பிச்சிருப்பாரு. அவர் கையில நீ மாட்டுன அடுத்த நிமிஷம் உனக்கு பரலோகம்தான். குளிரில் பற்கள் தந்தி அடித்தாலும் அவனை திட்டாமல் இருக்க முடியவில்லை அவளால். அவன் என்னை சந்திக்கணும்னா அவன் நினைச்சா பத்தாது, நான் நினைக்கணும். அப்போதான் அவனால என்ன பார்க்க முடியும். சும்மா பைத்திய மாதிரி உளராம அடங்கி உடங்கி இரு. என்னை கொல்றதுக்கு தான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டியே, அப்புறம் எதுக்கு இந்த வேலையெல்லாம் செய்கிற என்றவள் கைகளால் கம்பளியையும் கண்களால் ஹீட்டரையும் காட்ட அப்பொழுது அவன் முகத்தில் வந்து போன பாவனையில் அவளது முதுகுத்தண்டு சில்லிட்டது. ஹே அம்மு, ஆட்டை வெட்டுறதுக்கு முன்னாடி வர அதுக்கு ராஜ உபச்சாரம் நடக்கணும்னு நீ கேள்விப்பட்டதில்லையா? அதே மாதிரி தான் என்னோட காரியம் நடக்கிற வர உன்னை உயிரோட வச்சிருப்பேன். அதுக்கப்புறம் என்றவனின் பார்வையை பார்த்து பீதியில் உறைந்து போனாள். ஏன் என்னை வச்சு மிரட்டி அவர்கிட்ட ஏதாவது பணம் வாங்க போறியா? பணமா? நான் நினைச்சா உனக்கும் அந்த விஸ்வாவுக்கும் சேர்த்து ஒரு விலை கொடுத்து வாங்க முடியும். யாருக்கு வேணும் பணம் என்று இகழ்ச்சியாக கூறினான். இன்டர்காமை எடுத்து யாரிடமோ ஏதோ புரியாத மொழியில் பேசினான். சாப்பாடு கொண்டு வர சொல்லியிருக்கேன், சாப்பிடு என்றவன் சொல்லி வாய் மூடும் முன் அரைக்கதவை திறந்து கொண்டு உள்ளே ஒரு வெள்ளைக்காரன் ட்ராலியில் உணவை மூடி எடுத்து வர, அது நேரம் வரை உணவை பற்றி கவலைப்படாத பிரணீதாவுக்கு பசி வயிற்றை கிள்ள ஆரம்பித்தது. இந்த சாப்பாட்டுல ஏதாவது கலந்து வச்சிருக்கியா?
இதுவரை உனக்கு சாப்பாட்டில் விஷம் வச்சு கொல்லணும்னு நான் நினைக்கல, நீ சொன்னதுக்கு அப்புறம்தான் தோணுது என்று அவன் சொல்ல அவளுக்கு வாயை கொடுத்து தானே மாட்டிக்கொண்டோமே என்ற எண்ணம் தோன்றியது. அவனது பேச்சை அசட்டை செய்துவிட்டு வேகமாக உணவு தட்டை திறந்து பார்த்த அவளின் முகம் அஷ்டகோணலாக மாறியது. அடுத்த நொடி வேகமாக வாஷ்பேஷனுக்கு விழுந்து அடித்துக்கொண்டு சென்று வாந்தி எடுத்து கொண்டிருந்தாள். அவளுக்காக கொண்டு வரப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏதோ அழுகி போன உணவுப் பொருட்கள். வாந்தி எடுத்து முடித்தவுடன் தளர்ந்து போன உடலுடனும் மனதுடனும் கண்களில் வெறுப்பை காட்டியவாறு அவனை ஏறிட்டு பார்த்தாள். கண்டிப்பா நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட. ஹே, நீ என்ன நினச்சிட்டு இருக்க? இங்கே உன்னை கடத்திட்டு வந்து மூணு வேளையும் உனக்கு வயிறார சோறு போடுவேன்னு நினச்சியா? இன்னைக்கு இதுதான் உணவு, சாப்பிடு, இஷ்டம் இருந்தால் சாப்பிடு, இல்லாட்டி பட்டினி கெட என்று சொல்லிவிட்டு அறையை விட்டு அவன் வெளியேற அவன் பரந்த முதுகையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள் பிரணீதா. இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you friends.